எந்தையாய் எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கு அது இலான் முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவு அரும் செல்வனே. பாடல் வரிகளை சற்று ஒரு முறை மெதுவாக சிந்திப்போமாக. எந்தையாய் எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கு அது இல்லான் முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவு அரும் செல்வனே. இதில் யா என்னும் சொல் தாயை குறிக்கிறது, தம்பிரான் என்று சொன்னால் தலைவனை குறிக்கிறது. தற்பொழுது பாடலுக்குரிய பொருளை சிந்திப்போம். எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் தலைவனாகவும் அமைந்துள்ள ஈசன் உயிர்கள் அனைத்துக்கும் அதுபோலவே தாயாகவும் தந்தையாகவும் தலைவனாகவும் ஆகின்றான். ஆனால் அவருக்கோ தாயும் தந்தையும் தலைவனும் அற்றவன். வாக்காலும் மனத்தாலும் அனைவரும் ஞான செல்வத்தை எவராலும் அறிதல் இயலாது. அவரை நான் அறிந்து கொள்வதற்கு முன்பாகவே என்னுள் இருந்ததை நான் அறிந்து கொண்டேன் அறிந்து கொண்டு விட்டேன். என்ன ஒரு அற்புதமான விளக்கத்தை தருகிறார் பாருங்கள். எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் தலைவனாகவும் அமைந்துள்ள ஈசன் உயிர்கள் அனைத்துக்கும் அதுபோலவே தாயாகவும் தந்தையாகவும் தலைவனாகவும் ஆகின்றான். ஆனால் அவருக்கே தாயும் தந்தையும் தலைவனும் அற்றவன். வாக்காலும் மனத்தாலும் அனைவரின் ஞான செல்வத்தை எவராலும் அறிதல் இயலாது. என்ன சொல்றார் பாருங்க. வாக்காலும் மனத்தாலும் அவரின் ஞான செல்வத்தை எவராலும் அறிதல் இயலாது. அவரை நான் அறிந்து கொள்வதற்கு முன்பாகவே, அவரை நான் தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே அவர் என்னுள் இருந்ததை நான் அறிந்து கொண்டு விட்டேன் என்று சுவாமிகள் நமக்கு இந்த பாடல் வரிகள் மூலமாக அற்புதமான விளக்கத்தை தந்திருக்கிறார். நாம் தொடர்ந்து சிந்திப்போமாக. எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் தலைவனாகவும் அமைந்துள்ள ஈசன் உயிர்கள் அனைத்துக்கும் அதுபோலவே தாயாகவும் தந்தையாகவும் ஆகின்றான். எப்படி நமக்கெல்லாம் நம்முடைய ஈசன் வந்து தாயாகவும் தந்தையாகவும் தலைவனாகவும் அமைந்திருக்கிறாரோ அதுபோலவே உயிர்கள் அனைத்துக்கும், நன்றாக கவனிக்க வேண்டும், உயிர்கள் அனைத்துக்கும் தாயாகவும் தந்தையாகவும் தலைவனாகவுமே நம்முடைய இறைவனாக ஈசன் ஆகிறார். ஆனால் அவருக்கோ தாயும் தந்தையும் தலைவனும் அற்றவன். வாக்காலும் மனத்தாலும் அவரின் ஞான செல்வத்தை எவராலும் அறிதல் என்பது இயலாது.